அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம தை மாதம் இந்த வளர்பிறை ashtamiயில் வரக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான நாள், ரத சப்தமிக்கு அடுத்த நாள் மறுநாள் அந்த ashtami, அன்றைய தினம்தான் bheeshmashtami. இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு, இந்த bheeshma tarpanத்தினால் ஒரு வருடங்களாக நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தால் ஒரு நொடியில் அனைத்தும் நீங்கும். இந்த bheeshmashtami தினத்துல இந்த பீஷ்மரனுடைய இந்த கதையை கேட்பதாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றது. இந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்பு என்ன என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தை மாத வளர்பிறை ashtami, அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய அந்த வளர்பிறை சப்தமி அன்றைய தினம்தான் ratha saptami. ரத சப்தமிக்கு மறுநாள் bheeshmashtami. இந்த இரண்டு தினங்களுமே தை மாதத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான நாட்கள். அதிலும் கூடுதல் சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் முதல் அந்த பிரதமை தினம் முதல் 9 நாட்கள் shyamala navaratri. இந்த ஷியாமலா நவராத்திரியினுடைய 8வது நாள் தான் இந்த bheeshmashtami. shyamala navaratri அன்னை ராஜமாதங்கிக்காகவே உள்ள ஒரு சிறப்பான அந்த 9 நாட்கள். கலைகளில் சிறந்து விளங்க அன்னை ராஜமாதங்கியினுடைய அருள் மிக மிக முக்கியமானது. அன்னை ராஜமாதங்கியை இந்த 9 நாட்களிலும் வணங்கி வழிபாடு செய்பவர்களுக்கு சகல கலைகளிலும் நல்ல தேர்ச்சியாகக்கூடிய ஒரு நல்ல அனுகிரகம் என்பது உண்டாகும். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஷியாமலா நவராத்திரியினுடைய 8வது நாள் தை மாத வளர்பிறை ashtami நாள், அன்றைய தினம்தான் bheeshmashtami. இனி இந்த பீஷ்மாஷ்டமியை பற்றி நாம் பார்க்கலாம். bheeshmashtami அதாவது மகாபாரதத்தில் அந்த போரினுடைய ஒரு முக்கியமான நாளாக இருக்கக்கூடியது இந்த bheeshmashtami. பீஷ்மர் அதாவது பிதாமகர், அவர் மிகப்பெரிய வீரர், தர்ம நெறி தவறாதவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தர்மத்துக்காகவே அர்ப்பணித்தவர், தர்ம நெறி தவறாதவர். இருப்பினும் அவர் அந்த மரணப்படுக்கையில் படக்கூடிய அந்த அவஸ்தைக்கு காரணம் என்னவென்று நாம் ratha saptami அந்த பதிவிலேயே பார்த்தோம். பீஷ்மர் பிதாமகர் தர்ம நெறி தவறாதவர். இருந்தாலும் அவர் படக்கூடிய அந்த மரண வேதனைக்கு காரணம் என்னவென்றால், யார் ஒருவர் எந்த தவறும் தன்னுடைய உடலாலும் உள்ளத்தாலும் செய்யாவிட்டாலும் தவறு நடைபெறக்கூடிய இடத்துல தன்னுடைய கண்களால் அந்த தவற்றை பார்த்தும் தவறை தடுக்கக்கூடிய பொறுப்பிலிருந்து அந்த தவறை தடுக்காததன் காரணமாக தான் பீஷ்மர் பிதாமகர் மரணப்படுக்கையில் அவர் மிகவும் வேதனையுற்றார். அவர் இச்சா மிருத்யு, இச்சா மரணம் வரத்தை பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு அரிய வரம், தன் விரும்பும் நேரத்தில் உயிரை துறக்கலாம் என்ற வரத்தை பெற்றிருந்தும் பீஷ்மருக்கு இந்த மகாபாரத போரில் அம்புகளால் துளைக்கப்பட்டு மரணப்படுக்கையில் அவர் இருந்தபோது உத்தராயண புண்ணிய காலம் வரை அவர் காத்திருந்தார். ஆனால் உத்தராயண புண்ணிய காலம் வந்தும் அவருடைய உயிர் பிரியவில்லை. அதனால் அவர் மிகவும் வேதனையுற்றார். அதற்கு காரணம் என்ன என்று அவர் வியாசரிடம் கேட்கும்போது, யார் ஒருவர் எந்தவித தவறும் தன்னுடைய உடலாலும் மனதாலும் செய்யாவிட்டாலும் தர்ம நெறியோடு வாழ்ந்திருந்தாலும் தவறு நடக்கக்கூடிய இடத்தில் இருந்து அந்த தவறை தட்டி கேட்காமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களும் மிகப்பெரிய அநீதியை பாவத்தை செய்ததாக தான் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால்தான் நீங்கள் விரும்பும் நேரத்தில் உங்களுடைய உயிர் பிரியாமல் இந்த மரண அவஸ்தைப்படுவதற்கு காரணம் இதுதான் என்று வேதவியாசர் பீஷ்மரிடம் சொல்கின்றார். அதன் பிறகுதான் வேதவியாசர் அவர் தான் கொண்டு வந்திருந்த அந்த எருக்க இலைகளை பீஷ்மரினுடைய உடலின் மீது வைத்து அந்த ratha saptami தினத்துல சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலினால் பீஷ்மருடைய பாவங்களை அனைத்தையும் நீக்கி அவருடைய உயிரானது இந்த ashtami தினத்தில்தான் பிரிந்ததாக நம்முடைய புராணங்கள் சொல்கின்றது. பீஷ்மர் கங்காதேவினுடைய மகன், குரு வம்சத்தினுடைய பாதுகாவலர். தர்மத்தை காப்பதற்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்தார். மேலும் அவர் மரணப்படுக்கையில் இருந்தபோது கூட தர்மத்தை அனைவருக்குமே உபதேசித்தார். மிக முக்கியமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இந்த நாளில்தான் பீஷ்மர் உபதேசித்தார். எனவே இந்த bheeshmashtami அன்றைய தினத்துல நம்ம அதிகாலையில் எழுந்து நம்முடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் தவறாமல் செய்து அதன் பிறகு bhishma tarpanam செய்வது, பொதுவாகவே தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வது இந்த நாளில் மிக மிக சிறப்பானது, உத்தமமானது. இந்த நாளில் தந்தை இல்லாதவர்கள் எள்ளும் நீரும் கலந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். தந்தை இருப்பவர்கள் வெறும் நீரையே இந்த நாளில் சூரியனுக்கு அர்க்கியம் செய்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி தர்ப்பணம் செய்யும் போது பீஷ்மாய நமக, பீஷ்மாய நமக, பீஷ்மாய நமக என்று 3 முறை சொல்லி தர்ப்பணம் செய்பவர்களுக்கு அனைத்து வித பாவங்கள் நீங்குவதோடு முன்னோர்களினுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயமாக உண்டாகும். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும், அதாவது பித்ரு தோஷம் என்பது அது மிக கடுமையானது. அப்படிப்பட்ட அந்த கடுமையான பித்ரு தோஷங்கள் அனைத்துமே இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த எளிய தர்ப்பணம் மற்றும் இந்த எளிய மந்திரங்கள், உங்களுக்கு மற்ற மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம், இல்லையென்றால் மிக எளிமையாக பீஷ்மாய நமக என்று சொன்னாலே உங்களுடைய கஷ்டங்கள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். எனவே இந்த bheeshmashtami தினத்தை நிச்சயம் அனைவரும் மறவாமல் அன்றைய தினம் மிக முக்கியமாக பீஷ்மர் இந்த நாளில் அருளிய அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும். தினமுமே vishnu sahasranamam பாராயணம் செய்வது என்பது மிக மிக உத்தமமானது. குறிப்பாக இந்த bheeshmashtami தினத்துல நிச்சயம் தவறாமல் அனைவருமே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அல்லது ஒலிக்க செய்தாவது நீங்கள் கேட்பது என்பது உங்களுக்கு நிச்சயமாக அதி அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். எனவே இந்த shyamala navaratri, இந்த தை மாத வளர்பிறை ashtami திதி shyamala நவராத்திரியினுடைய 8ஆம் நாள் என்பதையும் அனைவரும் மறவாமல் இந்த bheeshmashtami தினத்துல பீஷ்மரை நினைத்து பீஷ்மருக்காக தர்ப்பணம் செய்வதால் உங்களுடைய பித்ருதோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த நாளில் மிக முக்கியமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது சகலவித சௌபாக்கியங்களும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.